Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கொள்ளு பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, கொள்ளு வச்சு இப்போ வந்து சட்னி அரைக்க போகிறேன். இது சட்னியாகவும் அரைச்சிக்கலாம், கொஞ்சம் வந்துட்டு இல்லை துவையல் மாதிரி அரைச்சிக்கிட்டும் நம்ம வந்துட்டு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கொள்ளு வந்து வறுத்துட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம நார்மலாக பருப்பு துவையல் அரைப்போம்ல, அதே மாதிரி அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் சட்னி தான் அரைக்க போகிறேன். இப்போ இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா கூடயும் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறதெல்லாம் பார்த்தலாம். மெயினாக ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு கொள்ளு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த கொள்ளு எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரு ஸ்பூனு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 10 தேங்காயை அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, புளி கொஞ்சமாக எடுத்துங்க. ஒரு கோழி குண்டு அளவு புளி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 5 பல் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா, உப்பு தேவையான அளவு உப்பு. நம்ம இதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிப்போம்ல, அதுதான் எண்ணெய், அவ்வளோதான். இதுக்கு தேவையானது இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை சட்னிக்கு எப்படி வதக்கி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொள்ளு சட்னி அரைக்கிறதுக்கு இந்த பாருங்கள், வெறும் எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய்லாம் ஊற்றாமல் வெறுசாவே நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். கொள்ளு இதை வந்து கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து வறுக்கும் போது இது மாதிரி வந்து கடுகு மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிக்கும். கொஞ்சம் பாருங்கள் செவந்துருக்கு. நல்லா செவக்க வறுத்தா தான் இது வந்து நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள் வெடிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொள்ளு எடுத்துடலாம். கொள்ளு வந்து எடுத்துட்டேன், வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அடுத்து அதே எண்ணெய் சட்டியில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் எதுக்குனாக்கா இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, இது கொஞ்சம் செவக்கட்டும். நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு வெள்ளை உளுந்து இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு செவந்துருச்சு. இதில் பூண்டு போட்டுடலாம், சின்ன வெங்காயம், புளியும் இதிலே போட்டுருங்க, வதங்கட்டும். நான் காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா ஒரு 5 எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க.
பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு இப்போ தேங்காவையும் இதில் போட்டுறேன். சும்மா தேங்காய் அந்த சூட்டில் வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த தேங்காய் அப்படியே அந்த சூட்லேயே அப்படியே அந்த எண்ணெய் சட்டியில் உள்ள சூட்லேயே வந்துடும். நல்லா வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு சட்னி வந்துட்டு கொஞ்சம் வீணாக போகாமல் இருக்கும். மறுநாள் கூட வச்சுக்கலாம் சட்னி. இது எல்லாமே இப்போ ஆறட்டும். நல்லா இதுவும் ஆறட்டும். சூடாக இருக்குது. அதே மாதிரி இதுவும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம சட்னி அரைச்சிடலாம். இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த கொள்ளு வந்து போட்டு நல்லா வந்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு அந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொள்ளை வந்து போட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சோம்னாக்கா கொள்ளு வந்துட்டு அந்த அளவுக்கு அரைப்படாது. அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு இதை வந்து நுணுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ தண்ணி ஊற்றாமே நுணுக்கிடலாம். பாருங்கள், கொள்ளு வந்து நுணுக்கிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து பொடி மாதிரி நுணுக்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடுறேன். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், செம வாசமாக இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அதே எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. வதக்குனது நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன் தாளிக்கிற அளவுக்கு. ஏற்கனவே நம்ம வறுத்துட்டு தான் அரைச்சிருக்கோம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு உளுந்து, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இந்த சட்னி அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். ஏற்கனவே வதக்கி தான் இது பண்ணியிருக்கோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பரான ஒரு கொள்ளு சட்னி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்துட்டு இது கொஞ்சம் துவையல் மாதிரி இருக்கட்டுமேனு ரெடி பண்ணியிருக்கேன். சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ பாக்கி இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து வச்சோம்னா வைங்களேன், நாளைக்கு வந்துட்டு ஏதாவது ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். வீணாக போகாது. எல்லாமே வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். புளியெல்லாம் போட்டிருக்கோம். வீணாகவே போகாது. ஒரு மறுநாள் வீணாக போகாது. இப்போ வீணாகவே போகாதுன்னா நிறையா நாள் இருக்காது. மறுநாள் வச்சு சாப்பிட்லாம். அப்படியே டப்பாவில் கைப்படாத அளவுக்கு எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாக்கா சாப்பிடும்போது எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இது வந்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.